Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TET exam preparation வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். TET Paper 2க்கான டெஸ்ட் நம்பர் 4 வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். Psychology, Tamil, English, maths, science and social இதில் வந்துட்டு எல்லாமே கொடுக்குறோம். சோசியல் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா science and maths வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்கள் maths and science டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா சோசியலை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா போர்ஷன்ஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போ சைக்காலஜிக்கான டெஸ்ட்டுக்கான போர்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா யூனிட் 4 வந்து ஃபுல்லாகவே கொடுக்குறோம். தமிழ் எடுத்துக்கிட்டோம்னா 6th standard Tamil வந்து ஃபுல் டெஸ்ட், அதாவது ஒரு ரிவிஷன் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி தேர்ட் டெஸ்ட் வேறு கொடுத்துருந்தோம் இல்லையா, term 1, term 2, term 3 கொடுத்துருந்தோம். இப்போ இதில் வந்துட்டு அது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணி 6th Tamil ஃபுல்லாகவே ஒரு ரிவிஷன் கொடுக்குறோம். அடுத்து இங்கிலீஷ் வந்து கொடுத்துருக்குறோம். இதில் வந்துட்டு 6th standard English தான் ஃபுல் டெஸ்ட்டு. சேஞ்சஸ் இதில் வந்து பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்க்கு வந்துட்டு மாற்றி கொடுத்துருக்குறேன். அப்புறம் மேக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா 10th standard மேக்ஸில் செகண்ட் இது கொடுத்துருக்குறோம், எண்களும் தொடர் வரிசைகளும். அடுத்து 10th standard மேக்ஸில் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறோம், உறவுகளும் சார்புகளும் அப்படிங்கிற டாப்பிக்கு. அடுத்து சயின்ஸ் போர்ஷன்ஸ் பார்த்தோம்னா 6th standard ஃபிசிக்ஸில், அதாவது டேர்ம் 3ல் ஃபஸ்ட் லெசன் காந்தவியல் அப்படிங்கிறது கேட்டிருக்கோம். அடுத்து 8th standard ஃபிசிக்ஸில் 7th lesson காந்தவியல் அப்படிங்கிற லெசன் வருது. அடுத்து 9th ஸ்டாண்டர்டில் ஃபிசிக்ஸில் 5th lesson வந்து காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல் அப்படிங்கிற டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து சோசியல் பார்க்கலாம். 7th standard ஹிஸ்ட்ரின்னு பார்த்தோம்னா டேர்ம் 3 கொடுத்துருக்குறோம், புதிய சமய கருத்துக்களும் இயக்கங்களும் அப்படிங்கிற டாபிக் கேட்குறோம். அடுத்து தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும், அடுத்து தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவங்கள் அப்படிங்கிற டாபிக். அடுத்து வந்து 8th standard வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு ஐரோப்பியர்களின் வருகை, வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் அப்படிங்கிற டாபிக் வர ஒரு 6 டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தரவாக படிச்சுக்கோங்க. இதுதான் நம்ம டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். டெஸ்ட்டு பார்த்தோம்னா 31ஆம் தேதி 31/8/2025 அன்னைக்கு வந்து கொடுக்குறோம். நம்மளோட யூடியூப் சேனலில் தான் கொடுத்துருக்குறோம். நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you friends, all the best.